அன்பான நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜோதிடத்தில் மாரக திசைகள். அதாவது ஒரு மனிதனுக்கு ஆயுள் பலத்தை கண்டறிய ஒரு சில திசைகள் அவர்களுக்கு கண்டத்தை கொடுக்கும், சிலருக்கு மரணத்தையே கூட கொடுக்கும். அவற்றை பற்றி தெரிந்து கொள்வது நல்லது. இதை இந்த காலத்தில் ஒரு பாட்டாகவே பாடியிருக்காங்க. அதாவது மாரக திசைகளுக்குன்னு ஒரு பாட்டு. மாரகத்தின் திசையறிய வரு நான்காம் திசை சனியே வந்துற்றாலும் பார், தனக்குச்சு தன் செவ்வாய் ஐந்தாகும் திசை தானே பரிந்துற்றாலும், பேருதித்த ஆறாகும் திசை அரசர் ஆனாலும், பின்பு ராகு சீருதித்த ஏழாகும் திசை ஆனாலும் மரணம் திண்ணம்தானே என்று பாடி பாட்டாலேயே ஒரு சுருக்கமான கண்டங்களுக்கான அல்லது மா மரணத்திற்கான சில திசைகள் குறித்த விஷயங்களை நமது முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இதனுடைய அர்த்தங்களை தெளிவாக பார்ப்போம். ஒரு ஜாதகர் வந்து மிருகசிரீஷ நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் அல்லது அவிட்டம் நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவருக்கு முதல்ல வரக்கூடிய திசை வந்து செவ்வாய் திசை அல்லது அங்காரக திசைன்னு சொல்லுவாங்க. இந்த திசையில பிறந்தவங்களுக்கு சனி திசை நாலாவது திசையாக வரும். ஏன்னா செவ்வாய் திசைக்கு அடுத்தது ராகு திசை, ராகு திசைக்கு அடுத்தது குரு திசை, குரு திசைக்கு அடுத்தது சனி திசை. எனவே நாலாவது திசையாக அந்த சனி திசை வரும் பொழுது அந்த சனி திசை இவருக்கு மாரக திசையாக அமைகிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது இந்த பாடல் மூலமாக. ஆனால் ஜனன லக்ன ரீதியாக சனி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவோ, நான் முதல்ல நட்சத்திரத்தை சொன்னது ராசியை குறிக்கிறது. அதாவது மிருகசிரீஷ நட்சத்திரம்னா ரிஷபராசி. இப்ப மிருகசிரீஷ நட்சத்திரத்திலேயே ரெண்டு பாதம் ரிஷபத்தில் இருக்கும், ரெண்டு பாதம் மிதுனத்தில் இருக்கும். எனவே ரிஷப ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும், மிதுன ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும். அதுபோல சித்திரை நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டாம் பாதம் கன்னி ராசியில இருக்கும், மூணு நாலாம் பாதம் துலாம் ராசியில இருக்கும். எனவே அவர்களுக்கு கன்னி ராசியும் துலாம் ராசியும் கூட இருக்கும். அதே போல அவிட்ட நட்சத்திரமும் ரெண்டு ராசிகளில் அமையும். அதாவது மகர ராசி மற்றும் கும்ப ராசிகள் இப்படி இருக்கும். இப்ப நான் சொல்றது அடுத்தது லக்னம். லக்னத்துக்கு அந்த சனி திசை, இந்த கண்டத்தை கொடுக்கக்கூடிய சனி திசை இருக்கு பார்த்தீங்களா, இந்த சனி திசை ஒரு யோகமான திசையாக மாறி அவர் ஜாதகப்படி, அதாவது சனி பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாகவோ அல்லது பாக்யாதிபதியாகவோ இருந்து அப்படி அமைந்து அந்த வகையில் மாரக திசையாக வரும் பொழுது சனி பெரும்பாலும் மாரகம் செய்யாது என்றே அனுபவ சாஸ்திரம் சொல்லுகிறது. இதுபோல கேது திசையில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் திசையை ஐந்தாவது திசையாக நடைபெறும் பொழுது அந்த செவ்வாய் திசை மாரக திசையாக அமைகிறது. அதுவும் இதே போல ஜனன லக்ன ரீதியாக செவ்வாய் லக்னாதிபதியாகவோ அல்லது ஐந்து ஒன்பது குடையவராகவோ அமைந்து யோக காரகர்களாக அந்த செவ்வாய் அமைந்து விட்டால் அந்த செவ்வாய் திசையும் அந்த ஜாதகருக்கு மாரகம் செய்யாது. அதே போல சுக்கிர திசையில் பிறந்தவர்களுக்கும் குரு திசை ஆறாவது திசையாக நடைபெறும் பொழுது அந்த குரு திசை மாரக திசையாக அமைகிறது. அவர்களுக்கும் இதே போல ஜனன லக்ன ரீதியாக குரு லக்னாதிபதியாகவோ அல்லது ஐந்து ஒன்பது குடையவராகவோ அமைந்து யோக காரகராக அமைந்து விட்டால் அந்த குரு மாரகம் செய்யாது. அதே போல புதன் திசையில் பிறந்தவர்களுக்கும் ராகு திசை ஏழாவது திசையாக நடைபெறும் பொழுது அந்த ராகு திசை மாரக திசையாக அமைகிறது. அதுவும் இப்போ நான் முன்னே கூறியதைப் போல ஜனன லக்ன ரீதியாக ராகு ஒரு யோகக்காரகனாக அமைந்து விட்டாலும் சரி, அல்லது மூணு ஆறு பதினொன்னாம் இடங்களில் அந்த ஸ்தானங்களில் லக்னத்திற்கு மூணு ஆறு பதினொன்னாம் ஸ்தானங்களில் ராகு இருந்து விட்டாலோ அந்த ராகு மாரகம் செய்யாது என்பதுதான் இந்த பாடலினுடைய ஒரு விளக்கமாக அனுபவ சாஸ்திரம் சொல்கிறது. அடுத்த வீடியோவில் இது குறித்து இன்னும் விரிவாக விளக்கமாக ஆயுள் விஷயங்களை குறித்து நாம் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடர் K G P அறிவழகன். நன்றி, வணக்கம்.